இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு புக் எழுதி அதை வந்து விசிகே தலைவர் திருமாவளவன் வெளியிடுவதா இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மறுப்பு தெரிவித்து அதை வந்து தவெக தலைவர் விஜய் வந்து வெளியிடுறாரு. அதை எப்படி?
அவர் போலையா? அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தேசிய தலைவர், எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டி, ஐடியலாக். அவரை ஒரு சிலர் ஏதோ பட்டியலினத்தில் பட்டியலின தலைவராக அது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர் பட்டியலின தலைவர் மட்டும் கிடையாது, அவர் வந்து ஒரு தேசிய தலைவர், மகாத்மா காந்தியை போன்ற ஒரு தலைவர் அம்பேத்கர் அவர்கள். அவர் புத்தகத்தை வெளியிடுவதில் இதைவிட ஒரு மகிழ்ச்சி, இதே ஒரு சந்தோஷம் என்ன இருக்குமா? அந்த நிகழ்ச்சியை திருமாவளவன் அவர்கள் புறக்கணிக்கிறார் என்றால் அப்போ அண்ணல் அம்பேத்கருக்கு அவர் கொடுக்கின்ற மரியாதை அவ்வளவுதானா? அவர் சிந்திக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கரா அல்லது திமுக கூட்டணியா?
இல்லை, இந்த புத்தகத்தை விஜய் வெளியிடுறதுனால அவர்.
அது யார் வேணா பண்ணிட்டு போட்டோம், அதனால என்ன இருக்கு? அதாவது ஒரு பக்கம் அண்ணல் அம்பேத்கர் இருக்கிறார், இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி இருக்கு. அது எதை தேர்வு செய்ய போகிறார் என்று எங்களுக்கு தெரியல, பார்த்துதான் நமக்கு தெரிய போறோம். நன்றி நன்றி.